Vikravandi சட்டமன்ற தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் உருவாக்குறாங்க. இதுவும் கொஞ்சம் போலரைஸ்டான ஒரு ஏரியா தான். பதினொன்னுல வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ராம்மூர்த்தி வந்து இந்த அதிமுக தேமுதிக அணியில் ஜெயிக்கிறாங்க. திமுக பாமக கூட்டணி இருந்தும் நாற்பத்தோரு பர்சன்ட் தான் எடுக்கிறாங்க. நீங்க பதினாறுக்கு வரும்போது மற்ற தொகுதியில் இருந்த அதே ட்ரெண்ட் வந்து திமுகவும் பாமகவும் தனியா வரும்போது அதிமுக பலவீனப்பட்டு அதிமுக தலித்ஸ் கொஞ்சம் நிறைய திமுக வந்ததால ஆஹ் பாமக ஆக்சுவலி இங்க இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்காங்க.
ம்.
இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு சாதாரண ஓட்டு கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து நாற்பத்தொன்னு இருபத்தி மூணு பதினேழு தான் வரணும். பட் ஆனால் திமுக வந்து முப்பத்தஞ்சு எடுத்திருக்காங்கன்னா அதிமுக பலவீனப்படுத்திருக்காங்க. அதிமுக இருபது பர்சன்ட் ஓட்டு இங்கே இழந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பது இடைத்தேர்தல்லாம் அதிமுக கண்டெஸ்ட் பண்ணி இங்கே அறுபது பர்சன்ட் போயிருக்காங்க. அது இடை இடைத்தேர்தல் ஒரு பெரிய பேராமீட்டரே கிடையாது. நான் அதில் கூட திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் எடுத்த ஓட்டை விட இடைத்தேர்தலில் வந்து அதிகமாக ஓட்டு எடுத்திருக்காங்க, முப்பத்தாறு பர்சன்ட். அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ஒண்ணுல பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த முப்பத்தாறுன்றது நாற்பத்தெட்டு பேர் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஜிஞ்சியில பார்த்த அதே ட்ரெண்டு தான்.
ம்.
நீங்க அதிமுகவும் பாமகவும் மீண்டும் சேரும்போது தி அதிமுக பலவீனப்படுது. அதிமுக என்ன உங்களுக்கு வந்து முப்பத்தொன்னு இருபத்தி மூணு மூணு சேர்ந்தா ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வரணும். ஆனா ஆனா நாற்பத்தி மூணு தான் வருதுன்னா பத்து பர்சன்ட் ஓட்டு வெளில வந்திருக்கு. அது திமுக அப்படி வந்திருக்கு. அதை வச்சுதான் திமுக வந்து நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்து இருபத்தொன்னுல ஜெயிக்கிறாங்க. என்ன புகழ் புகழேந்தி.
ம்.
அப்புறம் அவர் மறந்தாலும் இருபத்தி நாலு நடந்த இந்த இடைத்தேர்தலை கூட அறு அறுபத்தி மூணு பர்சன்ட் போயிருக்காங்க. பாமக தன்னோட ஓட்டு இருபத்தி மூணு பர்சன்ட் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க ஓட்டு. அது இருபது இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு கொஞ்சம் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து அதிமுக ஓட்டு ஓட்டு வந்து பாமக நிற்கும் போது ஃபர்தரா இது கொஞ்சம் இங்கே திமுக போயிருக்கு. அதனால இது வந்து அதிமுக ஓட்டர்ஸ்க்கு வந்து பாமகன்றது இங்கே அக்செப்டபிள் இல்லை இந்த தொகுதியை பொறுத்தவரை. அதுதான் காட்டுது. ஸோ இங்கே வந்து பா நாம் தமிழர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நம்ம பார்லிமெண்ட் நம்பர்ஸ் போக நாம் தமிழர் வந்து இங்கே வந்து எட்டாயிரம் டு பன்னெண்டாயிரம் இந்த ரேஞ்ச் தான். ஐநூறு அறநூறு ஓட்டில் ஆரம்பிக்கிறாங்க பதினாறுல. இருபத்தொன்னுல எட்டாயிரத்தி இரநூறு ஓட்டு போகிறாங்க. இருபத்தி நாலுல எட்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு எடுக்கிறாங்க. ஸோ அந்த எட்டாயிரம் டு பன்னெண்டாயிரம் பிராக்கெட்ல இங்கேயும் இருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு போர்ஷன் பார்த்தோன்னா விசிகே நிற்கும் போது பானை சின்னத்தில் நாற்பது பர்சன்ட் எடுத்துடுறாங்க. இவங்க வந்து அதிமுக முப்பத்தாறு பர்சன்ட் எடுத்துடுறாங்க. இவங்க பாமக பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் எடுத்துடுறாங்க. ஐடியில் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் தான். இது வந்து பானை இருக்கும்போது பானை இருக்கும்போது அவன் நாற்பது பர்சன்ட் வருது. இதே உதயசூரியன்னா இதே ஒரு அஞ்சு பர்சன்ட் அது பூஸ்ட் கிடைக்கும் கிடைக்கும். இந்த ஐம்பத்தி நாலு பர்சன்ட்ன்றது ஃபர்ஸ்ட் அதுவே வர வராது. பாமக வந்து கொஞ்சம் பேஸ் ஓட்டு இதில் அதிமுக இழந்திருக்காங்க. அதுல வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு எட்ஜு கண்டிப்பா இதுல கிடைக்கும் தான் நினைக்கிறேன் இந்த இந்த தேர்தலை இந்த தொகுதியை பொறுத்தவரை.
பாமக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபரிங்லேயே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். ஆஹ் ஆஹ் அதிமுக ஆஹ் த- தனித்து நின்னதால தான், இப்போ விசிகானதால தான் கொஞ்சம் ஓவர் வெல்மிங்காக சில செக்ஷன்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. இல்லாட்டி அதிமுக முப்பத்தாறு பர்சன்ட் எடுக்கிறதுன்னு கஷ்டம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். சென்னை பொறுத்தவரை இந்த தொகுதியில் நான் வந்து ஒரு சின்ன எட்ஜ் திமுக கொடுப்பேன் கொஞ்சம். ஆனாலும் ஒரு ஃபைட்டிங் சான்ஸ் அதிமுக இருக்கு. பட் திமுக ஹெடாக இருக்காங்க தான் நான் பார்ப்பேன்.